Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டைங்க. பிரண்டையை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம், எண்ணிலடாங்க மருத்துவ குணம் இருக்குது. இந்த மொட்டை மாடியில் சும்மா படர்ந்து நிறையா கிடக்கு. நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக துவையல் செஞ்சு சாப்பிடுவோம். வேணுங்கிறத பறித்து இப்போ கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி துவையல் செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையானதை எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு பிரண்டையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, கை வந்து நம்ம நம்மன்னு அரிக்கும். நம்ம நறுக்கிறதுக்குள்ளேயே அரித்து எடுத்துரும். அதனால் பிரண்டையை பறிச்சுட்டு வந்தோடனே வச்சுட்டு கையில் வந்து நல்லா நல்லெண்ணெயை போட்டு நல்லா தேய்ச்சிருங்க. கையில் நல்லெண்ணெயை தேய்ச்சிட்டு அதை க்ளீன் பண்ணோம்னா அரிக்கவே அரிக்காது, நாக்கும் அரிக்காது, கையும் அரிக்காது. இதில் இருக்கிற மருத்துவ குணத்துக்கு எக்கச்சக்கம் கால்சியம் வந்து எக்கச்சக்கமான கால்சியம் அதில் இருக்குங்க. இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி அதெல்லாம் இருக்கிறவங்க அடிக்கடி துவையலாவோ சட்னியாவோ குழம்பாலாம் செஞ்சு சாப்பிடலாம். சாதத்தில் போட்டு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உடல் சோர்வு இருக்காது, கை கால் மூட்டு வலி அதெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ தான் வந்து சுபாவுக்கு வயசாகுது அப்படிங்கிறது தெரியுது இந்த கை கால் வலி வந்தோடனே. அதுக்கு வந்து பிரண்டை துவையல் மறந்து போயிட்டோம், ரொம்ப நாளாச்சு செஞ்சு. இப்போ செஞ்சு சாப்பிட்லான்னு நேற்று மொட்டை மாடியில் பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. துவையல் செஞ்சு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ நான் சுத்தம் பண்ணுற பாருங்க, இது மாதிரி எண்ணெயை தடவிக்கிட்டு அந்த நார் மாதிரி ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுவே கட் பண்ண மாதிரி சைஸில் துண்டு துண்டாக முருங்கைக்காய் துண்டு மாதிரி துண்டு துண்டாக இருக்கும். எண்ணெயை தொட்டுக்கிட்டு அப்படியே தடவிட்டு கையில் சின்ன சின்னதாக உரித்து எடுத்தோம்னா அப்படியே நார், இந்த பீன்ஸ் அவரைக்காலாம் உரிக்கையில் ஒரு நார் ஒன்று வரும்ல, அந்த மாதிரி அளவு போல் நார் வந்துடுவாங்க. அது மாதிரி பிரித்து எடுத்துருங்க நாரை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக வந்து எண்ணெய் தொடாமல் க்ளீன் பண்ணிங்கன்னா கையை அரிக்கும். அதில் எண்ணெயை தொட்டுட்டு க்ளீன் பண்ணுங்கள். எண்ணெய்னா எண்ணெய், நல்ல எண்ணெய். அந்த எண்ணெயை எண்ணெயினோன்னா எண்ணெயை வா அப்படின்னு கேட்காதீங்க. நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை தொட்டுட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா கையை அரிக்க அரிக்காது, நாக்கு அரிக்காது. இது மாதிரி அழகாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் நீக்கிட்டு உரித்து அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி துவையலாக தான் செஞ்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. சட்னிக்கு தொட்டு தின்னாலும் சூப்பராக இருக்கும். தோசைக்கு சட்னியாகவும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சுங்க துவையல். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மூட்டு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, அசதியாக இருக்குது அப்படிங்கிறவங்க, அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து கை கால் முடியாமல் கட்டெல்லாம் போட்டிருப்பாங்களே, அவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் இதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலியெல்லாம் பஞ்சு பஞ்சாக பறந்து போயிடும். நல்லா ஆரோக்கியமாக, நல்லா சோர்வு இல்லாமல் தெம்பாக தைரியமாக நடக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. எலும்பு முறிவு இருக்கிறவங்களாம் அதை அதிகமாக சேர்த்துக்கணும். வாரத்தில் 2 வாட்டியாவது சேர்த்துக்கணும். ஓகேவா? நான் அந்த வீடியோ டப்பிங் பேசிகிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை வந்து சாப்பாடு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. பாருங்களேன் எப்படி கத்திக்கிட்டு சாப்பாடு வைக்க சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு பேர் சாப்பாடு வைக்கணும். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, வாணலி வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, வெள்ளை உளுந்து இருக்குல்ல, வெள்ளை உளுந்து, அந்த வெள்ளை உளுந்து அதில் சேர்த்துங்க. வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு வெள்ளை உளுந்து வந்து நல்லா செவக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு பிரண்டை எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. பிரண்டையை நல்லா அலசிடுங்க. மண் இருக்கும், அது மண் செடியில் வளர்றதுனால நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. தண்ணியை வடிச்சிட்டு 4-5 பல்லு பூண்டு பல்லு சேர்த்துங்க. நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை வந்து சாப்பாட்டில் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுறாங்களா, அதனால் நீங்கள் இந்த அரைக்கிற ஐட்டத்தெல்லாம் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா தலைமுடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை இருக்குல்ல, கொத்தமல்லி தழை அதோட காம்பு இருக்குது பாருங்கள், அதை போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் வாசனை. காம்பை மட்டும் போட்டு தோலை உரிச்சு வச்சுருக்க 10 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து விட்டு நல்லா சிம்மிலே வச்சுட்டு அடுப்பை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஓகேவா? பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம், கண்டிப்பாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. உப்பு இல்லாட்டி கூட சாப்பிடலாம், உப்பு அதிகமாக போனால் சாப்பிடவே முடியாது. இந்த துவையலுக்கு கண்டிப்பாக நாக்கரிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸு புளியை லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு தான் மிக்சியில் அரைக்கணும். இதுன்னு இல்லை, நீங்கள் சூடாக எதையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நம்ம மேலே தெறிக்கும், மூடி வந்து வெளியில் வந்துடும். அதை நல்லா ஆற வச்சு தான் அரைக்கணும். லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி தேங்காய் பத்தையை சேர்த்துக்கிட்டு அவங்களையும் ஒரு கிண்டு கிண்டிடுங்க. கிண்டிட்டு ஃபேன் காற்றுலையே வீட்டிலையே கிச்சன்லேயே வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றாம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தண்ணி ஊற்றக்கூடாது, சூடாகவும் எதையுமே அரைக்கக்கூடாது. மிக்சி ஜாரை எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டுங்க, கர கர கரன்னு நல்லா ஓடிடும். ஓடினதுக்கப்புறம் அந்த துவையலாவோ சட்னியாவோ நீங்கள் எந்த மாதிரி பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறத யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து துவையலாக தாங்க வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சுட சுட சாதத்தை வடித்து தொட்டுக்கே இல்லாத நேரத்தில் மாடிக்கு போய் அப்படியே அதை பறிச்சுட்டு வந்து இது மாதிரி வதக்கி துவையலை அரைச்சி சுட சுட சாதத்தில் போட்டு ஒரே ஒரு அப்பளத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் துவையலாக சாப்பிட்டவே பாப்பா சொன்னிச்சு சூப்பராக இருக்குமா அப்படின்னுச்சு. அம்மாவுக்கு கால் வலி இருந்ததுனால தான் இதை செஞ்சேன், நீங்களும் சாப்பிடுங்க, இப்போலேருந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பலமாக ஆகிடுவீங்க, எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. தேவையான தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து பார்த்தா பா வாசனை அப்படி இருந்துச்சுங்க. உண்மையிலே இதில் பிரண்டை போட்டிருக்கேன் அப்படிங்கிறது பசங்களுக்கு தெரியாது. வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நான் சாப்பிடும்போது சொன்னேன், அம்மா நாங்கள் நம்பவே இல்லைம்மா, பிரண்டை போட்டிருக்கிறது தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரண்டை துவையல் செஞ்சு வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. கை கால் வலி, மூட்டு வலி, உடல் சோர்வு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வேலி ஓரத்தில் அனாமத்தான் கிடக்கும். இப்போ தான் இதெல்லாம் மருத்துவ குணமாக ஆயிடுச்சு. மாடியிலே எல்லோரும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வீட்டு மாடியிலே வச்சுருக்காங்க. அப்போ எல்லாம் வேலியில் நிறையா இருக்கும், வேஸ்ட்டாக கிடக்கும். இப்போ மாடியிலே வளர்க்குறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், நன்றி.